ఎంత చెప్పుండారు అయ్యా?
అవి
జత 17,500 చెప్పుండారు. ఇచ్చే బేరం 17,500 சொல்லியிருக்காங்களாம். எல்லாமே தாயாடுங்க. 17,000 ரூபா வந்தால் கொடுத்துட்றேன் அப்படின்றாங்க. இங்கே வந்து பார்த்தா தெரியும் எவ்வளோ ஆடு நின்று இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது நின்று இருக்குது. இது எல்லாமே கெடாங்க. இதில் நின்று இருக்குது. ஏதாவது ஃபங்க்ஷன் அந்த மாதிரி இது கூட வாங்குவாங்க. நல்லா கறிக்காக போகிற குட்டிகள் தான் இது, வளர்ப்பு குட்டிகள் கிடையாது. இது எல்லாமே சின்ன சைஸ் குட்டிகள். இது எவ்வளோ ஆடு நிற்கிதுன்றது பாருங்கள். ఎంత తీసిన? 9,500 సాగడికా? సాగడికా? இது கடை. அது 9,500 ரூபாய்க்கு வாங்கினாங்களாம். இது பார்த்திங்கன்னா நல்லா ஹைட்டாக இருக்குது. நல்லா கறி பிடிப்பில் இருக்குது. வளர்ப்புக்கு ஏற்றது.
ఏం చేయమంటావు?
చిన్న మేక 13,000 కమ్మినా.
12,000 ఆడలేదమ్మా.
ఎప్పుడు పెట్టుకున్నా బయట ఏమైనా చూసుకో డబ్బులు.
యాడ ఇస్తావు?
14,000 ఇస్తామన్నా ఎందుకు?
అదే 12,000కు.
12,000 ఇవ్వండి.
మరి ఎట్లా?
నేనే కొనలేదు.
మరెంత?
ఎంత చెప్పేది? 14,000 ఇస్తావా? 14,000 ఇస్తావా?
இது 14,000 ரூபா சொல்லின்னு இருக்கிறாங்க. அவர் வந்து 12,000 ரூபா கேட்டுருக்கிறாப்புல.
12,200 ఇస్తున్నా.
ఇవ్వండి అన్న.
12,200 கேட்குறாரு.
ఇంకెంత అంతే దాన్ని తగ్గించి
చెప్తే కదా.
చెప్పిండా?
ఇది ఎంత చెప్పున్నారన్నా? ఎంత చెప్పున్నారు ఇది? 10,000 చెప్పున్నారు. పోతే కదా? ఇచ్చే బేరం? ఇచ్చే బేరం? நண்பர்களே, இது பார்த்தீங்கன்னா ஒரு 22, 21 ஒரு கிலோ இருக்கும். ஒரு 10,000 ரூபா சொல்கிறாப்புல. 9,000 ரூபா, 9,500 வந்தால் கொடுத்துட்றேன்றாரு.
14,000.
25 கிலோ வரைக்கும் கூட வரலாம். இப்போ இங்கே கூட தாயாடுகள் இருக்குது பாருங்கள். எல்லாமே வந்து நல்லா ஹைட்டாக இருக்குது. இந்த லாஸ்ட்டில் இருக்கிறது பார்த்திங்கன்னா ஹைட்டாக இருக்குது. இது குட்டி இருந்திருக்கு. குட்டியை வந்து விற்றுட்டுருக்குறாங்கன்னு நினைக்கிறேன். அது பார்த்திங்கன்னா அந்த காம்பெல்லாம் பார்த்திங்கன்னா பால் வந்து இதாக இருக்குது.
இந்த ஏரியாவில் கூட பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட தாயாடுகள் இருக்குது. இந்த கிடா பாருங்கள் எவ்வளோ ஹைட்டு இருக்குது. இப்போ நான் இந்த ஆடுங்க வந்து கொடி ஆடுங்க மாதிரி உயரமாக வளரும்னு சொல்லும்போது சில பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. இது பாருங்கள் எவ்வளோ ஹைட்டு இருக்குது. நல்லா குட்டியை செலக்ட் பண்ணி எடுக்கும்போது இந்த அளவுக்கு ஹைட்டாக வரும். இது எல்லாமே வந்து ஆந்திரா நாட்டாடு தான், வேறு ப்ரீடு எதுவும் மிக்சிங் கிடையாது. பாருங்கள் ஒரு தோல் அளவுக்கு வருது அந்த தலை. ఇదేమన్నా మేకల మందికి పనికొచ్చునా? ఇది మీ హైట్ ఉంది, అటు పట్టండి తలకాయని ఒక వీడియో ఎత్తుకుంటా.
మేకల మీదకి వెళ్ళ నా ఎయిట్ చిన్న పోతా అట్లా అట్లా అడుగుతారు.
అటు పట్ట మీ అబ్బా మీ హైట్ దగ్గర దగ్గర మీకు ఏడుకు వస్తుందా? మాంసమే మంచి ఎన్ని కిలో మాంసం ఉన్నాయి లెక్కకి?
35 అన్నారు, 30 వస్తుంది, 5 గొడవలే 30 కేజీలు వస్తుంది. చత్తలే చత్త ఉంటుంది 40 కేజీలు.
35, 30 వస్తుంది. 30 కిలో అయితే కూడా 60 కిలోలకు పైన ఉండాలి. ఇది 35 అంటే 70 కిలోలు ఉండాలి. நண்பர்களே, இது பார்த்தீங்கன்னா 30-35 கிலோ கறி வரும்னு சொல்கிறாங்க. நல்லா ஹைட் இருக்குது, ஆட்டுக்கு மேலே யூஸ் ஆகும் அப்படின்றா போல். ఎంత చెప్తున్నారు నా ధర? ఇది
26.5 చెప్పినా.
ఇచ్చే ధర ఎంత వస్తే ఇస్తారు? ఎంత వస్తే ఇస్తారు అని
26కి ఇద్దామని.
26,000 ரூபா சொல்லிட்டு இருக்கிறாப்புல. மற்ற சீசன் டைமில் இன்னும் ரேட் அதிகமாக இருக்கும். அது இந்த கடை கறி பிடிப்பு மேலே இல்லை, கொஞ்சம் எலும்பும் தோலுமா இருக்குது. அதனால தான் அது 35 கிலோ கறி ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவே கொஞ்சம் நீர் மேலே இருந்ததுன்னு சொன்னால் 100 கிலோவுக்கு மேலே லைவ் வெயிட் வரும். இந்த ஆந்திரா வெள்ளாட்டு தாய் கிடாக்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது விதை கிடாக்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் 100 கிலோவுக்கு மேலே ஆகக்கூடிய கிடாக்கள் கூட ஒரு சில நேரங்களில் வரும். இதை பார்த்திங்கன்னா கறி ரேட்டுக்கு தான் அவங்க சொல்கிறாங்க. பெரிய சைஸ் கிடாக்கள் நம்ம எடுக்கும்போது கறி ரேட்டுக்கே கிடைக்கும். ஆனால் வளர்ப்பு குட்டிகளை பொறுத்த வரைக்கும் அது செம்மறி குட்டிகளாக இருந்தாலும் சரி, வெள்ளாட்டு குட்டிகளாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து ரேட்டு கூட வச்சு தான் நம்ம வாங்க வேண்டியதாக இருக்குது. பர் கேஜி 500 ரூபா வரைக்கும் கூட சில நேரங்களில் போயிடுது. ஆனால் எல்லாமே உயரமாக வளரக்கூடிய குட்டிகள் தான். அது செம்மறி ஆட்டு குட்டிகளாக இருந்தாலும் சரி, வெள்ளாட்டு குட்டிகளாக இருந்தாலும் சரி, நல்லா 100 கிலோ வரைக்குமே வரக்கூடிய குட்டிகள் நம்ம செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஆனால் இதில் பார்க்க வேண்டிய விஷயம்னா, ஒரு குட்டி நம்ம 3 மாதத்தில் எடுக்கிறோன்னு சொன்னால் அந்த குட்டியை அடுத்து நம்மக்கிட்ட ஒரு 9-10 மாதம் வச்சுருந்தா தான், ஒரு வருஷத்துக்கு மேலே ஆனால் தான் அந்த ஒங்கோல் கெடா அப்படின்ற அந்த தோரணையே வரும். அதுவே அதே மாதிரி தான் இந்த வெள்ளாட்டு கெடாக்களில் கூட இந்த உயரம் இந்த இதெல்லாமே வர்றது பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறம் தான் வரும்.
ஓங்கோல் குட்டிகள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வாங்கிட்டு போகிறாங்க. இந்த ஓங்கோல் குட்டிகளை கூட நம்ம ஒரு வருஷம், அதாவது நம்ம ஒரு 3 மாதம் குட்டி எடுத்தோன்னா நம்மக்கிட்ட இன்னொரு 10 மாதம் 9 மாதம் வச்சுருந்தால் மட்டும்தான் அதனுடைய உண்மையான தோரணையே தெரியும். அதனுடைய கொம்பாக இருந்தாலும் சரி, முடியாக இருந்தாலும் சரி, எல்லாமே எப்போ தெரியும்னு சொன்னால் ஒரு வருஷம் கடந்த நிலையில் தான். அதனால தான் இஸ்லாமிய நண்பர்கள் பார்த்திங்கன்னா ஒரு வருஷம் ஆன ஒரு கிடாவை தான் நம்ம வந்து குர்பானி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்காங்க. அதாவது 2 பல்லு போடுற தரத்தில் போட்டிருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு வருஷம் தாண்டி 2 பல்லு போடுற தரத்தில் பார்த்திங்கன்னு சொன்னால் உண்மையான அதனுடைய ஆண்மை தன்மை அப்போ தான் தெரியும். அது ப்ரீடிங்க்கு ஏற்றதாக மாறும். அது மற்ற பெட்டையாடுகள் கூட சேர்ந்து இனப்பெருக்கத்தை பண்ணி அதனுடைய இனத்தை விருத்தி பண்ணிடும். அந்த டைமில் தான் நம்ம வந்து குர்பானி கொடுக்குறோம். அப்போது அதனுடைய இனத்தை நம்ம அழிக்கலை. அதனால் ஓங்கோல் கடாக்கள் எடுக்கிறவங்க பக்ரீத்துக்கு வளர்க்குறவங்களா இருந்தால் பெஸ்ட்டு. அப்போ தான் அதுலேருந்து லாபத்தை நம்ம பார்க்க முடியும். அதுவும் கொஞ்சம் முன்கூட்டியே இந்நேரத்துக்கெல்லாம் எடுத்து நம்மக்கிட்ட ஒரு 2-3 மாதம் அடாப்ட் ஆகிட்ருக்கணும். அப்படி இருக்கும்போது நமக்கு அடுத்த பக்ரீத்துக்கு வரும். இப்போ சின்ன குட்டி எடுக்கிறாங்க, 3 மாத குட்டியெல்லாம், இதெல்லாம் பக்ரீத்துக்கு வருமானா கண்டிப்பாக வராது. அந்த கொம்பு எல்லாமே வந்து அந்த தோரணையே வராது. கொம்பே வந்து ஒரு 2 இன்ச்சு 3 இன்ச்சு கொம்பு தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது பக்ரீத் டைமில் விற்கிறது சிரமம். அதுக்கு உங்கள் பகுதியில் இருக்கிற மயிலம்பாடி கிடாக்களோ அல்லது இங்கே இருக்கக்கூடிய nellore jodipi நெல்லூர் ரக கிடாக்களையே வாங்கிக்கலாம். அதில் பார்த்திங்கன்னா நல்லா 3 இன்ச்சு 4 இன்ச்சு கொம்பு வர்ற கிடாக்கள்லாம் இப்போ வருது. இந்த ஓங்கோல் கிடாக்கள்ல அந்த சைஸ் கிடாக்கள் வரல, வந்தாலும் ரேட்டு வந்து கூட இருக்குது. காலையில் ஒரு நண்பர் பேசிகிட்டு இருக்கும்போது சொன்னார், சார் நான் ஒரு வருஷமாக வச்சுருக்கிறேன் சார் ஓங்கோல் கிடாக்களை. போன வருஷம் எடுத்த கிடாக்கள் இந்த வருஷம் பக்ரீத்துக்கு வச்சுருக்கேன். இந்த கிடாக்கள்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 9-10 மாதம் ஆகும்போது தான் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல வெயிட் கெயின் வருது. 8 கிலோ 7 கிலோ எல்லாமே வருது. ஆனால் மயிலம்பாடி குட்டிகள் கூட நான் வளர்க்குறேன், அதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 45 கிலோ 50 கிலோவுக்குள்ளே வந்து நின்றுடுது. ஆனால் இது வந்து வளர்ந்துட்டே இருக்குது. நமக்கு ஒரு வருஷம் வரைக்குமே 1.5 வருஷம் வரைக்குமே நமக்கு இது வளருது, 100 கிலோ வரைக்குமே வருது. நான் அந்த மாதிரி தான் விற்றுட்ருக்கேன். 3 மாதத்துலலாம் கொடுத்தா இதில் ஒன்றுமே ப்ராஃபிட் இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னார். ஒரு விதத்தில் அது உண்மை தான். ஆனால் நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, எங்கள் சைடு பெரிய சைஸ் கிடாக்கள் போகாது சார், இந்த சைஸ் தான் போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம என்ன தான் ஃபீடு கொடுத்தாலும் ஓரளவுக்கு வெயிட்டு தான் ஏற்ற முடியும். அந்த வயசுக்கு ஏற்ற மாதிரி தான் கொம்பு வரும். அதை பார்த்துங்க. கொம்பு ஒரு 4 இன்ச்சு 5 இன்ச்சாவது இருந்தால் தான் மீடியம் ரேஞ்சில் எடுக்கிறவங்க கூட எடுப்பாங்க. உண்மை தான். போன வருஷம் கூட பெரிய சைஸ் கிடாக்கள் அவ்வளோவா போகலை, மீடியம் ரேஞ்சு தான் அதிகமாக போச்சு. ஆனாலும் கொம்பு பார்த்து தான் எடுத்தாங்க. 4 இன்ச்சு 5 இன்ச்சு கொம்பு இருக்கிறது தான் பார்த்து எடுத்தாங்க. கொம்பு இல்லாதது அவ்வளோவா போகலை, நிறைய நின்றுடுச்சு. இது கூட நல்லா ஹைட்டாக இருக்கக்கூடிய கடாக்கள் தான். இதுவும் ப்ரீடிங் பர்பஸுக்காக வந்து விற்கிறாங்க. சிலர் வந்து கறிக்காக கூட வாங்கிப்பாங்க. இல்லைன்னா ஏதாவது கோயில் இது விசேஷம் அல்லது திருவிழா அந்த மாதிரி இதுக்காக வாங்கிப்பாங்க.
இது கூட பாருங்கள் எவ்வளோ ஹைட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. இது எல்லாமே கூட கிடாக்கள் தான், வெள்ளாட்டு கிடாக்கள். நம்ம வாங்குற மாதிரி இருந்து நின்று பேசணுன்னா அதுக்கேற்ற மாதிரி ரேட் சொல்லுவாங்க. என்னுடைய நான் மொத்தம் ஐயா என்னுடைய ஐயா என்னுடைய மொத்தம் 12 చెప్తున్నారు. ఈ 10 పిల్లల్ని
14,000.
జత 14,000 చెప్తున్నారు. ఇచ్చే రేటు
13కి.
14,000 చెప్తున్నారు, 13 వస్తే ఇస్తారు. இதில் பார்த்தீங்கன்னா அந்த லாஸ்ட்டில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு 14 கிலோ அந்த மாதிரி இருக்கும். மீதி எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 20 கிலோ இருக்கக்கூடிய ரேஞ்சில் இருக்குது. இந்த லாஸ்ட்டில் இருக்கிறது ரெண்டுமே ஒரு 15 கிலோ இருக்கும். 14,000 ரூபா சொல்கிறாரு ஜோடி. 13 வந்தால் கொடுத்துட்றேன் அப்படின்றாரு. அதாவது ஒரு குட்டி 6,500 ரூவா தாராளமாக வாங்கலாம், அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. இதெல்லாம் எப்போ வந்து ரேட்டு கூடும் அப்படின்னு சொன்னால், கறிக்காக எடுக்கிறதுக்கு நிறைய பேர் வரும்போது, அதாவது இப்போது ஒரு 2-3 நாளில் ஏதாவது கிறிஸ்மஸ்ஸு, நியூ இயரு அந்த மாதிரி இருந்ததுன்னு சொன்னால் அதிகமான ஆட்கள் வருவாங்க கறிக்கு எடுக்கிறது. அந்த மாதிரி டைமில் இதுக்கெல்லாமே வந்து வேல்யூ கூடும், ரேட்டு வந்து அதிகமாகும்.